அதிகபட்சமாக இருபது பிஞ்சுகளும் குறைந்தபட்சமாக வந்து பத்து பிஞ்சுகளும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். பத்து பிஞ்சுகள் கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருமானம் வந்து கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து இடைவெளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது நாற்றுகள் வந்து சாகுபடி பண்ண முடியும். கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ரூபாய் வரைக்கும் எளிமையாக வந்து சந்தைப்படுத்த முடியும். நீங்கள் வந்து பாருங்களேன், இப்போ இது வந்து புதுசாக வரக்கூடிய அந்த தள்ளு இருக்கு இல்லைங்களா, இது காப்புக்கு வரக்கூடியது. இதை வந்து கிள்ளி அதை விதைக்கன்று போட்டு விதைக்கன்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சைடில் வந்து பட்டிங் பண்ணி அந்த பட்டிங்கை வந்து தளிர் விடும் போது பார்த்தீங்கன்னா அறுவடைங்கிறது இயர்லியராக வரும். அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பலாவை பற்றி நாம் வந்து பார்க்கலாம். பலாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்குது. பழைய ரகமான பண்ருட்டி பலா, தேன் பலா, வேர்பலா, Vietnam super early yellow பலா, Vietnam super early red பலா, டேங் சூர்யா ரெட் பலா, ஜே தேர்ட்டி த்ரீ எல்லோ பலா, பாலூர் பலா, ஆல் சீசன் பலா, இப்படி நிறைய பலா இருக்குது. அதில் எதெல்லாம் கமர்ஷியல் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வியட்நாம் வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா. வியட்நாம் சூப்பர் ஏர்லி எல்லோவாக இருக்கட்டும், வியட்நாம் சூப்பர் ஏர்லி ரெட்டாக இருக்கட்டும், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செடி பலா அப்படின்னு வந்து சொல்லலாம். நாம் ஏற்கனவே வந்து நிறையா வந்து காணொலிகள் வந்து காமிச்சிருக்கோம். எப்படி வந்து பிஞ்சுகள் இருக்கும். ஒரு பிஞ்சுகளோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ தான் அதிகபட்சமாக வந்து பலாவுடைய வெயிட்டே வரும். உயரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அடி தான் போகும். ஒரு ஏக்கருக்கு நானூறு செடிகள் வரைக்கும் சாகுபடி பண்ணலாம். இதில் விவசாயிகள் நண்பர்களுக்கு வந்துட்டு ஏற்பட்ட சந்தேகங்கள் என்னென்னா, ஒரு செடி ஓராண்டுகள்லேயே வந்து வியட்நாம் பலா வந்து பிஞ்சை வந்து இறக்க ஆரம்பிச்சிடும். ஓராண்டுகளில் பிஞ்சு இறக்கக்கூடிய செடிகளில் எந்த அளவுக்கு வந்து பிஞ்சுகள் வந்து நிற்கும், அப்போ அது வெயிட் எப்படி தாங்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாம். இப்போ இதில் இதனுடைய ஸ்டெம் சைஸை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துட்டு பழம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது இன்னொரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்கும். இது ஒரு நாலு கிலோ வரும்போது அறுவடை பண்ணிடலாம். இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய பூக்கள் தெரியுது இல்லைங்களா? இது வந்து அடுத்த பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இவ்வளோ பலாக்கள் இருந்தும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சக்ஸஸ் சந்தையில் வந்துட்டு ரொம்ப எளிமையாக சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்த முடியும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட்டு. செடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஃப்ட் தர்றதில்ல, நம்ம வந்து பட்டிங் செடி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். பட்டிங் எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு அடி உயரம் இருக்கும். ஒரு ஆண்டுகள் நிறைவடைந்த பட்டிங் பட்டிங் பார்த்தீங்கன்னா இதுதான் பட்டு. இங்கே நீங்கள் வந்து பாருங்களேன். இப்போது இது வந்து புதுசாக வரக்கூடிய அந்த தள்ளு இருக்கு இல்லைங்களா, இது காப்புக்கு வரக்கூடியது. இதை வந்து கிள்ளி அதை விதைக்கன்று போட்டு விதைக்கன்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சைடில் வந்து பட்டிங் பண்ணி அந்த பட்டிங்கை வந்து தளிர் விடும் போது பார்த்தீங்கன்னா அறுவடைங்கிறது இயர்லியராக வரும். அப்போது உங்களுக்கு வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே மூணு ஆண்டுகளுக்கு மேலே தான் வந்து பலா வரும் அப்படிங்கிறத தாண்டி ஓராண்டுகளுக்கு ஓராண்டுகள் நிறைவடையும் போது பன்னெண்டு மாதம் நிறைவடையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பலா வந்து அறுவடை கொண்டு வந்துட முடியும். இது என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து சந்தைப்படுத்த முடியும்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, அரை கிலோவிலேருந்து ஒரு கிலோ சைஸ் இருக்கக்கூடிய பிஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு குழம்புக்கு வந்து கறிக்காயை வந்து பயன்படுத்தலாம். கிலோ வந்து எண்பத்தி நான்கு ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி வந்து சந்தைப்படுத்தப்படுது. அப்போ பழங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிலோ வந்துட்டு முப்பது ரூபா முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் வந்து கிலோ வந்து சந்தைப்படுத்தப்படுது. இதில் டேங் சூர்யா பார்த்தீங்கன்னா கிலோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு மேலே வந்து சந்தைப்படுத்தப்படுது. ஆனால் வியட்நாம் வெரைட்டியில் முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் வந்து சந்தைப்படுத்தப்படுது. ஒரு கிலோ பலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் வந்து இருபது ரூபாய்க்கு வந்துட்டு பலா வந்து பலாச்சொலைக்காக வந்துட்டாலும் ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு வந்து சந்தைப்படுத்தப்படும். அப்போ வியட்நாமில் வந்து எந்த அளவுக்கு வந்து பிஞ்சுகள் இறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிகபட்சமாக இருபது பிஞ்சுகளும் குறைந்தபட்சமாக வந்து பத்து பிஞ்சுகளும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். பத்து பிஞ்சுகள் கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருமானம் வந்து கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து இடைவெளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது நாற்றுகள் வந்து சாகுபடி பண்ண முடியும். கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ரூபாய் வரைக்கும் எளிமையாக வந்து சந்தைப்படுத்த முடியும். ஓராண்டுகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அறுவடைங்கிறது இருந்துகிட்டே இருக்கக்கூடிய பழம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த வியட்நாம் சூப்பர் எர்லி எல்லோ பழம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதங்கள் வந்து ஆண்டொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை இருக்கும். அப்போது ரொம்ப இதுக்கு என்ன மாதிரியான மண்கண்டம் வேணும் அப்படின்னா எந்த மாதிரியான நல்ல சூரிய வெளிச்சம் வேணும். எந்த அளவுக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு வந்து பலா பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தரும். உங்களுக்கு நிழலான இடத்துல வந்து நம்ம நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பலா வந்து தள்ளுதான் தள்ளுமே தவிர பூக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போது உங்களுக்கு வந்து இவ்வளவு பலாவில் வந்து கிட்டத்தட்ட பத்துக்கு மேலே ரகங்கள் இருந்தாலும் கூட இதில் கமர்ஷியல் சக்ஸஸ் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா தான். அந்த வியட்நாம் பலாவை வந்து நம்ம வந்து பலகைக்கு எடுக்கலாமா? மரங்கள் வந்து பின்னாடி வந்து அறுவடை முடிஞ்ச பின்னாடி வந்து ஒரு இருபது ஆண்டுகள் தான் வந்து பலா வரும். வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்தளவுக்கு இருபது ஆண்டுகள் முடிஞ்ச பின்னாடி இந்த ஸ்டெம்ப் வந்து பலகைக்கு வருமா அப்படின்னா இது ரொம்ப சின்ன ஸ்டெம்பாக தான் இருக்கும். பெரிய அளவில் வந்து பலகைக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. இது ஒன்லி ஃப்ரூட்டுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டது, பழங்களுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டது. நீங்கள் வந்து இப்போ வந்து டிம்பருக்கு போனோம், எனக்கு பழம் வந்து டிம்பருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீக்கு போயிருங்க. ஒரு பழம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் போயிடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து டிம்பர் வேலையும் இருக்கும். அதே மாதிரி டேங் சூர்யா பார்த்தீங்கன்னா ரெட்டு இன்றைக்கி வந்து பழமே பார்த்தீங்கன்னா கிலோ ஒரு பழமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குறைச்சலாக ஒரு ஐநூறுரூவாய்க்கு வந்து சந்தைப்படுத்தக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பழங்கள் வரைக்கும் வரதுனால ஒரு மரமே பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் சந்தைப்படுத்தக்கூடியது. ஆனால் ஒரு ஏக்கருக்கு டேங் சூர்யா பொறுத்தளவுக்கு பதினைந்துக்கு பதினைந்து இடைவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து இரநூறு நாட்டுகளும் குறைஞ்சபட்சமாக வந்து நூற்றம்பது நாற்றுகளும் சாகுபடி பண்ண முடியும். ஆனால் வியட்நாம் ப- பலா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நானூறு செடிகள் வரைக்கும் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணலாம். அடர்நடவு முறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலாக ரொம்ப சொற்பமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எளிமையாக வந்து ஒரு நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் தரக்கூடியது. இதுபோல் வந்து வீரிய நாற்றுக்களை உங்கள் மண்ணில் வந்து வருமா வராதா அப்படிங்கிறத நேரடியாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு செய்து Tamil Nadu டில் நீ உங்கள் தோட்டம் எங்கே இருந்தாலும் சரி இலவசமாக வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்து நாம் கொடுக்கக்கூடிய செடிகள் ஏதாவது வந்து பழுதாயிட்டா கூட வந்து பத்து பர்சன்டேஜ் செடிகள் வந்து உங்களுக்கு வந்து இலவசமாகவே கொடுத்து ஓராண்டுக்கு வந்து இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக வந்து உங்கள் களத்தை நேரடியாக ஆய்வு செய்து உர மேலாண்மை, பூச்சியியல் மேலாண்மை, உங்களுக்கு பழம் எப்படி அறுவடை கொண்டு போகிறது, எங்கெல்லாம் வந்து சந்தைப்படுத்த முடியும் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சந்தையை எளிமைப்படுத்தி உங்களுக்கு சாகுபடியை எளிமைப்படுத்தி தரக்கூடியது uzhavi organization. இதுபோல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், இதை வந்து பலா வந்துட்டு கமர்ஷியல் கிராப்பாக சந்தை பேராக சாகுபடி நினைக்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.